Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிற தேதியை வந்து முதல்ல பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 16ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதமான மாசி மாதத்துடைய 4ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை வாரத்தில் வரக்கூடிய மங்களகரமான நாள் என்று நமக்கு தெரியும். அதே சமயம் நாளை வெள்ளிக்கிழமை மாசி வெள்ளிக்கிழமையாக வந்திருக்கு. நாளை வெள்ளிக்கிழமை இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா கார்த்திகை விரதமானது வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் ரத சப்தமியும் வந்திருக்கு. இந்த ரத சப்தமி அப்படிங்கிறது மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுது. மேலும் இந்த ரத சப்தமினா என்ன, இந்த ரத சப்தமி அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ரத சப்தமி அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரத சப்தமி பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ரத சப்தமி அப்படிங்கிறது சாதாரண ஒரு நாள் கிடையாது. இந்த நாளில் சூரியனுடைய ஆதிக்கம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக இருக்கும். சூரியன் பிறந்த நாள் என்று கூட இந்த ரத சப்தமியை வந்து சொல்லலாம். இந்த ரத சப்தமி ஒவ்வொரு தை அமாவாசை முடிந்து 7வது நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். இந்த ஆண்டு தை அமாவாசை முடிஞ்சு 7வது நாள் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரத சப்தமியாக வருது. இந்த ரத சப்தமியில் நாம் பண்ணக்கூடிய ஒரு சிறிய பரிகாரம் நம்ம வாழ்க்கை விதியவே வந்து மாற்றும். ரத சப்தமி அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம தெரியாமல் விட்டுறோம். ஆனால் இனி அந்த மாதிரி விடக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் நாம் ஒரு நாளில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நம்ம வாழ்க்கையவே வந்து தலைகீழாக மாற்றும். அதனால் இந்த பரிகாரம் என்ன, இதை செய்கிறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் இப்போ வந்து முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் ரத சப்தமி, நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் நாளையோடு தொலைந்து போக எருக்க இலையை வைத்து ஒரு குழியில் வந்து போட்டுருங்க. அந்த குழியில் போடுறது தான் நாளை நாள் மெயின் பரிகாரமே. அந்த குழியில் எப்படி போடுவது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வெறும் எருக்க இலையை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் தான், ஈஸியான பரிகாரம் தான். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அந்த பரிகாரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த உலகில் பாவம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். நம்மளை அறியாமலேயே பாவத்தை நம்மளுடைய கண்கள், காதுகள், கைகள், கால்கள், திமிரிய தோள்கள், வாய்கள், அப்புறம் மெய் என்று அனைத்துமே சேர்ந்து தான் இந்த பாவத்தில் பங்கேற்கிறது. அதாவது நம்ம பாவம் செய்கிறோம், அந்த பாவத்துக்கு வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய பாகங்கள் அத்தனையுமே வந்து பங்கேற்கிறது. அதுதான் நிதர்சனமான உண்மை.
இவைகளால் நாம் செய்த பாவங்கள் மொத்தமாக தொலைத்து கட்ட நமக்கு கிடைத்த அற்புதமான ஒரு நாள் எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நாளை நாள் வரக்கூடிய ரத சப்தமி தான். இந்த ரத சப்தமியுடைய வரலாறு என்ன, நாளை தினம் எருக்க இலையை வைத்து என்ன செய்ய வேண்டும் என்பது போன்ற முக்கியமான ஆன்மீக குறிப்பு தகவல்களை இந்த வீடியோவில் தொடர்ந்து நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக நாளை நாள் பரிகாரத்தை செய்திடுங்க. அறியாமல் செய்த பாவத்திற்கான தண்டனையை இந்த ஜென்மத்திலேயே நாம் கண்டிப்பாக பல கஷ்டங்களை அனுபவித்து தீர்த்து கொண்டிருப்போம். அதாவது நம்மளை அறியாமலேயே நமக்கு பல கஷ்டங்கள் வந்து நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். இப்படிப்பட்ட பாவங்களில் இருந்து எளிதாக விடுபடுவதற்கு சூரிய பகவானை வழிபாடு செய்யறது தான் முறையாகும். 7 குதிரைகளை பூட்டிய ரதத்தில் சூரிய பகவான் பயணம் செய்கிறார் என்பது தான் நிதர்சனமான உண்மை. இந்த நிதர்சனமான உண்மை ரத சப்தமியுடைய நாளில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்குது. ரத சப்தமி நாளில் சூரியனுக்கு அதீத சக்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். குரு சேஸ்திர போரில் பீஷ்மர் உயிர் பிரியக்கூடிய தருவாயில் அம்பு படுக்கும் போது அந்த அம்பு படுக்கையில் படுத்து கொண்டிருந்தார். அவரை சுற்றி கௌரவர்களும் பாண்டவர்களும் கிருஷ்ணரும் நின்று கொண்டிருந்தார்கள். நினைத்த நேரத்தில் உயிர் பிரிய வரம் அவரிடம் இருந்து உயிர் பிரியாமல் இருந்தது. இதற்கு காரணம் தெரியாமல் பீஷ்மர் விழித்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் அங்கு வந்த வியாசகரிடம் தன் உயிர் பிரிந்ததற்கு என்ன காரணம் என்று பீஷ்மர் கேட்கிறார். இதற்கு வியாசகர், நீர் செய்த பாவத்திற்கான தண்டனை தான் அனுபவித்து கொண்டிருக்கிறார் என்று கூறினார். நான் செய்த பாவம் என்ன என்று கேட்டார். மனம், மொழி, மொய் போன்றவற்றால் நாம் செய்யக்கூடிய பாவம் மட்டும் பாவமாவதில்லை. மற்றவர்கள் பாவம் செய்யும் பொழுது அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதும் ஒரு வகையில் பாவம்தான். அதற்கான தண்டனையை யாராக இருந்தாலும் இறுதி கட்டத்தில் அனுபவித்து தான் ஆக வேண்டும் என்று கூறினார். இப்போது பீஷ்மருக்கு எல்லாமே விளங்கியது. அன்று பாஞ்சாலியின் துகில் அந்த துச்சாதனால் பறிக்கப்பட்ட பொழுது அவையில் இருந்த அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அதில் பீஷ்மரும் ஒருவர். அவனின் கூக்குரல் எவருடைய செவிகளிலும் எட்டவில்லை. பீஷ்மர் அதை தட்டி கேட்டிருக்கலாம். அதற்குரிய வலிமை அவரிடம் இருந்தது. எனினும் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த காரணத்தினால் அவருடைய கண்கள், காதுகள், கை, கால்கள், மூளை, தோல் என்று அனைத்தும் பயன்படாமல் திமிரி எழாமல் நியாயம் கேட்காமல் இருந்த காரணத்தினால் அவருக்கு பாவமானது மிகப்பெரியதாக உண்டாகியிருக்கு. தன் பாவத்தை உணர்ந்த பீஷ்மருக்கு அப்பொழுது அதற்கான விடுதலையும் கிடைத்தது ஆயிற்று. எனவேதான் உயிர் பிரிய என்ன பரிகாரம் செய்வது என்று வியாசகரிடம் பீஷ்மர் கேட்கிறார். அதற்கு வியாசகர் சூரியனுக்கு உகந்த இந்த எருக்க இலைகளை தங்களுடைய இதில் வந்து அலங்கரிக்கிறேன். இது உங்களுடைய உடல் சூட்டை தணித்து உயிர் பெரிய செய்யும் என்று பரிகாரம் கூறினார். இதனால் 7 எருக்க இலைகளை கொண்டு வந்து பீஷ்மருடைய கண்கள், காதுகள், கால்கள், தலை என்று வைத்து ஏகாதேசி அன்று அவருடைய உயிர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வைத்ததுக்கு பின்னாடி பிரிகிறது. உயிர் பிரிந்த பின்பு அவருக்கு சீர்திருத்தம் செய்ய சந்ததிகள் இல்லை. ஆனால் ஒரு சுத்த பிரம்மச்சாரி துறவி போன்றவர்களுக்கு பிதுர்கடன் என்கின்ற ஒன்று தேவையில்லை என்கின்றனர் கிருஷ்ணர். இருப்பினும் மற்றவர்களுடைய திருப்திக்காக இனி ஒவ்வொரு ரத சப்தமி என்றும் எருக்க இலைகளால் குளிப்பவர்களுக்கு அவர்கள் செய்த பாவங்கள் நீங்குவது மட்டும் இல்லாமல் பீஷ்மருக்கு நீர்க்கடன் செலுத்திய புண்ணியமும் கிடைக்கும் என்று வரம் கொடுத்திருக்கிறாரு. அதனால்தான் இன்றளவிலும் ரத சப்தமி என்று எருக்க இலைகளை கொண்டு குளியல் போட சொல்வது வலியுறுத்தப்படுது. இப்போ சொல்லுங்க, நாளை நாள் நாம் கண்டிப்பாக குளியல் போடுறது எந்த அளவுக்கு நன்மைன்னு? சாதாரணமாக கடவுளுக்கே வந்து தெரியாமல் செய்த பாவத்துக்கே இவ்வளோ பெரிய தண்டனைனா, நாம் தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவோ பாவங்களை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் செய்துட்ருக்கோம். அப்படி செய்யும்போது நமக்கான இந்த பாவங்கள் எல்லாமே நீங்குவதற்கு கடவுளுடைய அனுக்கிரகம் தேவை. அந்த அனுக்கிரகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி எருக்க இலைகளை கொண்டு குளியல் போட்டு நாளை நாள் நம்ம பாவங்களை வந்து போக்கிக் கொள்ளலாம். ஸோ ரத சப்தமியுடைய சிறப்பு என்னங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஏன் ரத சப்தமியில் நாளை நாள் இதை பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. நாளை நாளில் காலையில் எந்திரிச்சு குளிக்கும் பொழுது 7 எருக்க இலக்கங்களை கழுவி எடுத்து வைத்து கொள்ளுங்க. ஒரு இருக்க இலையில கவிழ்த்து தலையில் வைத்து கொள்ளுங்க. 2 இருக்க இலைகளில் கண்களை வைத்து கொள்ளுங்க. 2 வந்து கால்களில் வைத்துக்குங்க. 2 வந்து தோளில் வைத்து கொள்ளுங்க. பின்னர் இலையை வந்து ஒன்றாக இணைத்து, அதாவது பின்னர் இந்த 7 இலைகளையும் ஒன்றாக இணைத்து தலையில் வைத்து, பெண்களாக இருந்தால் சிறிதளவு மஞ்சள் அதன் மீது வைத்து தலையில் தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஆணாக இருந்தால் விபூதியை வைத்து தண்ணீர் ஊற்ற வேண்டும். இவ்வாறு நாளை நாள் காலையில் குளிக்கும்போது செய்யும்போது நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அதோடு பீஷ்மருக்கு நீர் கடன் செய்த புண்ணியமும் சேரும் என்பது நம்பிக்கை. இதை செய்துட்டு உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே வந்து வானத்தில் தெரியக்கூடிய சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யணும். ஏன்னா நாளை நாள் சூரிய ஜெயந்தி என்றும் அழைக்கப்படும். அதனால் நாளை நாள் சூரியனை நமஸ்காரம் செய்தால் சூரியனுடைய அனுக்கிரகமும் தேவை. சூரியனுடைய அனுக்கிரகம் இருந்தால் தான் நம்மளுக்கு உடல் ரீதியாக நல்ல வலிமை கிடைக்கும். அதனால் சூரியனையும் நமஸ்காரம் பண்ணுங்கள். ஆக மொத்தம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே இதில் 2 விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அற்புதமான பலன்கள் தான். செய்த பாவங்கள் நீங்கிறதும் அற்புதம் தான், நமக்கு எனர்ஜி கிடைக்கிறதும் அற்புதம் தான். ஸோ நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைய ரத சப்தமியோடு சேர்ந்து கார்த்திகை விரதமும் சேர்ந்து வருது. இதுவும் மாசி மாதத்தில் முருகனுக்கு உகந்த ஒரு திதியாக வருது. இந்த நாளில் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அளப்பரியான சக்தியை கொண்டு இருப்பார். இவருடைய சக்தியோட அடிப்படையில் நாம் பெறக்கூடிய பலன்களை பெறுவதற்கு இவருக்கு உகந்த விளக்குகளை ஏற்றி வழிபாடு இவருடைய சன்னிதானத்தில் செய்தாலே போவோம். இவருடைய சன்னிதானத்தில் போய் நாம் ஒரு விளக்கேற்றி முருகா போற்றி என் கவலையை தீர்க்க வாடா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாவே அவர் வந்து உங்கள் கவலைகளை தீர்த்துருவார். அந்த அளவுக்கு பவர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் முருகப்பெருமான்கிட்ட இருக்குது. நாளை நாள் முருகப்பெருமானை பெருமானையும் மாலை வேளையில் வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. நாளை ஒரே நாளில் இது ரெண்டு வந்திருக்கிறதுனால நாளை வெள்ளிக்கிழமை மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுது. ஸோ ஆக மொத்தம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நாளை நாள் ரத சப்தமினா என்ன, இந்த ரத சப்தமியில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம். இதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட இது வந்து நாளை நாள் என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.